எங்கள் பசங்க இங்கே தான் டியூஷன் படிக்கிறாங்க, விஜய் டியூஷனில்.
அப்பா அம்மா அப்பா இல்லாத பசங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் படிக்கணும்.
இதுக்கு வந்து தடை பண்றாங்க. இது வந்து கவர்மெண்ட் செய்ய வேண்டியதுங்க. அண்ணனுக்கு செய்யணும்னு என்ன அவசியமா?
பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு அவர் மூலியமா ஏதோ பிள்ளைங்களுக்கு இலவசமாக சொல்லி கொடுக்குறாங்க. டியூஷன் வந்து நடத்தக்கூடாது, கொல்லக்கூடாதுன்னா நீங்கள் சொல்லக்கூடாது.
எடுக்கணுன்றவங்களே நடத்த வேண்டியதானே. நடத்தியிருந்தா எல்லா பிள்ளைங்களும் படிச்சிருக்கோம்ல.
திடீர்னு என்னன்னு தெரியல, இந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு வருஷமா எங்களுக்கு ஒரே பிரச்சனை.
இங்கே வந்து டியூஷன் ஃப்ரீயாக வந்து விஜய் மாமா எடுக்கிறாரு, அதனால நாங்கள் வந்து படிக்கிறோம்.
திடீர்னு வந்து ஒரு போஸ்டர் ஒட்டினாங்க, இந்த மாதிரி பயிலகம் வந்து இடிக்க போறாங்க அப்படின்னு. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. 40 பசங்க படிக்கிறாங்க, திடீர்னு அவங்களோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடும் இல்லைன்னா.
பேரண்ட் என்கிட்ட சொல்லுவாங்க, நல்லா படிச்சு நீங்க தாம்மா முன்னேற்றணும் அப்படின்னு என்கிட்ட அழுது கண் கலங்கி சொல்லுவாங்க. என்னால முடியல.
இந்த டியூஷன் நடத்துறதுனால அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதுன்னே தெரியல. பிள்ளைங்கெல்லாம் நாளைக்கு வந்தா எந்த இடத்துல உட்காந்து படிப்பாங்க? அவங்க கேட்குறாங்க திருப்பி, அதை பதில் எங்களால சொல்ல முடியல.
பயிலகம் வந்து கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு, போக வர கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குன்றனால இதை இடிக்க இது பண்றாங்க.
உண்மையிலே இடைஞ்சலா தான் இருக்கா?
அப்படிலாம் இல்லை, நான் ஃப்ரீயா தான் இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு இந்த இருக்கிறது பிடிக்கலன்றனால அப்படி பண்றாங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துகளுக்கு தொடக்கம். அதுபோல ஆதி பகவனே உலகிற்கு தொடக்கம்.
வணக்கம், என் பேர் காவ்யா. நான் பிஏ படிச்சிருக்கேன். அம்மனியம்மா தோட்டம் ஒன்றா தெருவில் விஜய் பயிலகம்ன்றது 40 வட்டத்துலேருந்து நான் நடத்துகிறேன். 40 பசங்களுக்கு நான் டியூஷன் எடுக்கிறேன். அதில் 5 பசங்களுக்கு அம்மா அப்பா கிடையாது. பேரண்ட் என்கிட்ட சொல்லுவாங்க, நல்லா படித்து நீங்கள் தாம்மா முன்னேற்றணும் அப்படின்னு என்கிட்ட அழுது கண் கலங்கி சொல்லுவாங்க. என்னால் முடியல. நைட் வந்து பேப்பர் ஒட்டுறாங்க, இது இடிக்கணும் அப்படின்ட்டு. பசங்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொன்னேன், இதெல்லாம் வந்து இடிக்கிறாங்கடா, என்னடா பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. நீங்க நல்லா படிங்கடா, நம்ம இருக்கோம், நீங்க படிங்க, விஜயண்ணா இருக்காரு, நீங்க நல்லா படிச்சு நீங்க இது பண்ணுங்க. பசங்க வந்து கேக்குறாங்க, விஜயண்ணா கிட்ட எப்ப போவோம் அப்படின்ட்டு. நீங்க நல்லா படிச்சீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தீங்கன்னா நீங்க விஜயண்ணா போய் பார்க்கலாம் அப்படின்னு. அக்கா நான் படிக்கிறேன், நான் படிப்பேன், நான் விஜயண்ணா பார்க்கலாம்.
எந்த வகுப்புல
எந்த வகுப்பு வரையும் இங்க டியூஷன் எடுக்கிறீங்க?
1லேருந்து 9th வரையும் சொல்லி தருவேன். அதில் வந்து 8th படிக்கிறவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தான். இலவசமாக பசங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே அவங்க கேட்டால் எல்லாமே செய்வாங்க.
இலவசமா கல்வியை கற்றுக் கொடுக்கணுன்ற எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு?
பசங்க முன்னேறணும், அவங்க நல்லா படிச்சு குடும்பத்தை அதுக்கு மேலே மேலே காப்பாற்றுவாங்கல்ல, ஏதோ ஒரு 4 பேருக்கு உதவி செய்வாங்கல்ல படிச்சு.
என்னோட பேர் ராஜேஸ்வரி. நான் பிகாம் படிச்சிட்டு இருக்கேன்.
தளபதி விஜய் பயிலகம் எத்தனை வருஷமா இங்க எடுத்துட்டு இருக்கீங்க? இது எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
3 வருஷமா எடுத்துட்டு இருக்கோம் அண்ணா. இப்போ வந்து நாங்க ஸ்டார்டிங்ல வந்து இல்லாத பசங்க வந்து ரொம்ப இப்போ வந்து படிக்க முடியாம இருக்கனால நாங்க வந்து அண்ணா கிட்ட, வேலு அண்ணா கிட்ட பேசி இந்த மாதிரி நாங்க டியூஷன் நடத்தட்டுமா அப்படின்னு கேட்டு நானும் அக்காவும் வந்து ஸ்டார்ட் பண்ணி நடத்த ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம் அண்ணா.
இந்த எண்ணம் உங்களுக்குள்ள எப்படி வந்தது? கல்வியை வந்து இலவசமா சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
ஏன்னா நம்ம வந்து இப்ப இல்லாதனால நம்ம போய் டியூஷன் கேட்கறோம்லண்ணா. இப்ப நம்ம வந்து காசு கட்டி இப்ப நம்மளால முடியாது. இப்ப அப்பா அம்மா அப்பா இல்லாத பசங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் படிக்கணும், அவங்களும் நம்மளை படிச்சு நம்ம பேரை காப்பாத்தணும், விஜயானா பேர்லாம் காப்பாத்தணும்னால நாங்க நடத்த ஆரம்பிச்சிருக்கோம்.
டைமிங்மா?
டைமிங் வந்து 5:30 to 9:30 வரைக்கும். எனக்கு வந்து விஜயானா ரொம்ப பிடிக்கும்னா, அவங்க வந்து இப்போ வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு பசங்களுக்கு வந்து படிக்கணும், அவங்க இந்த கட்சிக்காக எதுவுமே நடத்தல, பசங்க படிக்கணும், ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா அவங்க வந்து பார்க்கலாம்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்க பசங்களே விஜய் மாமாவை எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னா, அதுக்கு வந்து நாங்க சொல்லுவோம், நீங்க வந்து நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா விஜய் மாமாவே வந்து நம்ம உங்களை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் அண்ணா. இப்போ வந்து பசங்களுக்கு வந்து அவங்களே ஒரு இம்ப்ரெஷனா இருக்காங்க. பசங்க வந்து படிக்கிறனால, இப்போ டிவில எல்லாம் பசங்க பாக்குறதுனால அவங்களுக்கு ஒரு இதுவா இருக்காங்க, இம்ப்ரெஷனா இருக்கனால பசங்களே நார்மலா படிச்சு நாங்க பாக்குறோம், படிச்சு நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு இருக்காங்கண்ணா.
இங்க வரக்கூடிய பசங்களுக்கு பேக் கொடுக்குறாங்க, ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க, அது என்ன?
ஆமாண்ணா, இப்ப நம்ம வந்து பசங்களுக்கு இல்லைன்னா நாங்க பசங்க வந்து கேட்டு பேக் தருவாங்க, ஸ்கூலுக்கு தேவையான book, pencil box, pouch, bag எல்லாமே தருவாங்கண்ணா.
இதுக்கெல்லாம் காசு எங்க வருது? யாராவது உதவி செய்யறாங்களா இல்ல எல்லாம் நீங்களே பண்ணுறீங்க?
விஜய் தளபதி வந்து 40 வட்டம் ஃபுல்லா நிர்வாகி எல்லாருமே சேர்ந்து இது பண்றாங்க, ஹெல்ப் பண்றாங்கண்ணா. பசங்களுக்கு பேக் எல்லாமே பண்றாங்க.
திடீர்னு ஒரு நாள் வந்து இதை இடிக்க போறாங்க வந்து ஒரு வீடியோ இணையத்துல வேகமா வைரலா பண்ணிட்டு இருக்கீங்க. என்னமா நடந்தது?
ஆமாண்ணா, இப்ப வந்து மன்றமா இருக்கனால எந்த ப்ராப்ளமும் இல்லாம போயிட்டு இருந்ததுன்னா, இப்ப வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றனால இங்க இருக்க சில பேருக்கு வந்து இங்க இருக்க இந்த பயிலகம் வந்து கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு, போக வர கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குன்றனால இதை இடிக்க இது பண்றாங்கண்ணா.
எதனால இது இடிக்க போறாங்க? உண்மையில இடத்துலதான் இருக்கா?
அப்படிலாம் இல்லைண்ணா, ஃப்ரீயா தான் இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு இந்த இருக்கிறது பிடிக்கலன்றனால அப்படி பண்றாங்க. திடீர்னு வந்து ஒரு போஸ்டர் ஒட்டினாங்கண்ணா, இந்த மாதிரி பயிலகம் வந்து இடிக்க போறாங்க அப்படின்னு. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. 40 பசங்க படிக்கிறாங்க, திடீர்னு அவங்களோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடும் இல்லைன்னா. இப்ப 40 பசங்க படிக்கிறதுனா இன்னும் நாங்க வந்து படிச்சு அவங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணி 400 பசங்களா ஆக்கணும்னு முடிவு பண்றோம். பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்க. பசங்க ஃபர்ஸ்ட்லாம் அடங்க மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க, இப்பெல்லாம் பயந்து படிக்கிறாங்க, நீங்க சொல்லிக் கொடுக்கறத கத்துக்கிறாங்க. ஸ்கூல்ல இருந்து கூட கூப்பிட்டு சொல்றாங்க.
ஒழுங்கா படிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட்லாம் படிக்க மாட்டாங்க, எங்க டியூஷன் அனுப்புறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க அண்ணா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா பேரண்ட்ஸே வந்து பெருமையா பேசும்போது. அப்ப இன்னும் வந்து அவங்க வந்து நிறைய பேர் கிட்ட சொல்றாங்க, எங்க டியூஷன் நல்லா எடுத்துறாங்க வந்து பாத்தீங்கன்னா, அது தெரிஞ்சு நிறைய பேர் வந்து கேட்டு படிக்கிறாங்க. இந்த பயிலகத்தை அப்படியே விட்டுட்டா கொஞ்சம் நல்லதா இருக்கும். நன்றி.
My name is Karthi. நான் 9th standard. நான் வந்து எம்பிடி ஸ்கூலில் படிக்கிறேன். இங்கே வந்து சுனாமி கோட்டர்ஸில் இருக்கிறேன், HLL நகரில். இங்கே வந்து டியூஷன் ஃப்ரீயாக வந்து விஜய் மாமா எடுக்கிறாரு. அதனால் நாங்கள் வந்து படிக்கிறோம். அக்கா கூட நல்லா சொல்லித்தராங்க. அப்பாட்டா நல்லா நாங்களும் படிக்கிறோம். 3 வருஷமாக இங்கே படிச்சுன்னு
நீ பெரிய நானும் என்ன அப்புறம் படிச்சு?
பெருவனானா போலீஸ் அனுப்பலாம்.
போலீஸ் ஆகணும்னு ஆசையா இருக்கா? நல்லா படிக்கணும்னு.
My name is Karan, 9th standard, A section. நான் வந்து வஉசி நகரில் இருக்கேன். இந்த டியூஷனுக்கு நான் 3 வருஷமாக வரேன். வந்து நல்லா இங்கே சொல்லி தருவாங்க, ஸ்நாக்ஸ் தருவாங்க, ஜூஸு எல்லாமே தருவாங்க, பேகு, நோட்டு, பேனா, ஷூ எல்லாமே தருவாங்க. இங்கே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. விஜய் மாமா வச்சதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அக்கா நல்லா சொல்லி தருவாங்க, எது கேட்டாலும் டவுட்டு எல்லாமே சொல்லுவாங்க.
என் பேர் மகேஸ்வரி. நான் இங்கே என் பையனை 6th standard படிக்கிறான். அவன் இங்கே டியூஷன் படிக்கிறதால கொஞ்சம் நல்லா படிக்கிறான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து விளையாடுறான். அந்த பாப்பாவும் நல்லா சொல்லி தராங்க, காவியா பாப்பாவும். வரலனா கூட ஏன் வரலன்னு சொல்லி ஒரு அன்பா ஆதரவா அவங்க பணியோட பிள்ளைங்களோட நல்லா ஒருங்கிணைப்போட நடத்துறாங்க. இப்ப என்னடானா இதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்திருக்குது. அது வந்து ரொம்ப தவறான விஷயம். விஜய் அண்ணா வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த டியூஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி தடுக்கிறதுனால பசங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்குது. அதுங்க மாட்டுன்னு வருதுங்க, போதுங்க, விளையாடுதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பட்டி ஏன் வரல, என்ன பிரச்சனை, இந்த மாதிரி வெளி டியூஷன் எல்லாம் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஃபீஸ் மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. வந்தா ஃபீஸ், இல்லையா இல்லையா, அப்படி கிடையாது. அந்த பாப்பாக்கு வேலை ஒண்ணு, வேற வேலைக்கு போனா கூட அது எப்படியோ இருக்கலாம். அந்த பாப்பா இதை நடத்தணும்னு சொல்லிட்டு நல்லா பசங்களை அன்பா ஆதரவா பாத்துக்குது. விஜய் அண்ணா நடத்துறதுனால ஞாயிற்றுக்கிழமைனா பசங்களுக்கு பால், முட்டை இலவசமா தராங்க. மாலை நேரத்துல உணவு தராங்க. அது ஒரு எனர்ஜியா விளையாடுதுங்க பசங்க. அதுவும் ஒரு சந்தோஷமா போதுங்க. இங்க போனா நல்லா பாதுகாப்பு வருது, பசங்களோட விளையாடுறாங்க. நான் சிங்கிள் பேரண்டா இருந்துட்டு நான் என் பையனை படிக்க வச்சு கவர்மெண்ட்ல தான் படிக்கிறான். ஆனா நல்லா படிக்கிறான், நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான். இந்த டியூஷன்ல வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் தான் அதிகமாச்சு, இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் தான் அதிகமாச்சு. அந்த பாப்பாவும் சொல்லுவா, அக்கா உங்க பையன் நல்லா படிக்கிறான்க்கா. எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. நான் வேலையில இருப்பேங்க, 8 மணிக்கு இருப்பேன். 8:30 மணி ஆனா கூட எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுவா, அக்கா உங்க பையன் நல்லா படிக்கிறான், பயப்படாதீங்க, 8:30 மணி வரைக்கும் இருப்பா. அதனால எனக்கு எந்த பயம் இல்லாத நான் இங்க இவ அனுப்புறேன். இதுக்கு வந்து தடை பண்றாங்க. இது வந்து கவர்மெண்ட் செய்ய வேண்டியதுங்க. அண்ணனுக்கு செய்யணும்னு என்ன அவசியமா? அவரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த டியூஷன் நடத்துறாரு. பசங்க சிறு வயதிலேயே படிக்கணும்ன்றதுக்காக தான், இலவச கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்றதுக்காக மட்டும்தான் அவர் கொண்டு வராரே தவிர கட்சிக்காக இதை கொண்டு வரல.
இது மட்டும்தான் என்னுடைய கருத்து. இது கொஞ்சம் நல்ல வழி பண்ணி கொடுங்க. நன்றி.
என்னோட பேர் வள்ளி. எங்கள் பசங்க இங்கே தான் டியூஷன் படிக்கிறாங்க, விஜய் டியூஷனில். அவங்க வந்து நாங்கள் வெளியில் வந்து டியூஷன் சேர்த்தா காசு அதிகமாகும் எங்களுக்கு. இப்போ இது வந்து ஃப்ரீ தான் எங்களுக்கு. ஏன்னா இது எங்களுக்கு எவ்வளோவோ யூஸ்ஃபுல்லாக தான் ஆகுது. இப்போ மாதம்னா இவ்வளோ காசு ஆகுது, நாங்கள் எங்கே போகிறது? நாங்களாம் இல்லாதப்பட்டவங்க தான், இருக்கப்பட்டவங்களாம் கிடையாது, இல்லாதப்பட்டவங்க தான். இருந்தாலும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகுது. இந்த இடம் என்ன ஆகுது? இந்த இடத்த எடுக்கணும்னு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து இந்த இடத்துல எடுக்க வேண்டிய வேலை இல்லை, எங்களுக்கு இதுதான் தேவை. அவர் பண்ணுறாருன்னா அவர் வந்து குறை சொல்லாதீங்க. ஏன்னா வந்து அவர் வந்து எல்லாருக்கும் வந்து உதவி தான் பண்ணுறாரு, கண்டி யாருக்கும் வந்து உபத்திரமா இல்லை. டியூஷன் மிஸ் அவங்களும் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பு சொல்லித்தராங்க, நல்லா தான் சொல்லித்தராங்க. அவங்க ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கலாம், அதுவும் கிடையாது. பிள்ளைங்களுக்கு ஏதோ அவர் மூலியமா ஏதோ பிள்ளைங்களுக்கு இலவசமாக சொல்லி கொடுக்குறாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாரிலாம் டியூஷன் வந்து நடத்தக்கூடாது, கொல்லக்கூடாதுன்னா நீங்கள் சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? அந்த மிஸ்ஸுக்கும் நன்றி, விஜய் அவங்க தம்பிக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு இப்போ?
என்னோட கோரிக்கைன்னா இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களே, அதை வந்து நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க தான் நான் கேட்குறேன். நான் இதுக்கு முன்ன அவரு வந்து கட்சியில இல்லாத போது டியூஷன் இருந்தது. இப்போ அவர் கட்சியில வருமா ஏன் டியூஷன் எடுக்கிறேன்னு நீங்க ஏன் சொல்லுவீங்க? இப்பதான் அவர் கட்சியில வரதோடு தானே இந்த வந்து டியூஷனை எடுக்கணும் கொல்லணுன்றாங்க. அந்த இதுவெல்லாம் கிடையாது. எங்க பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயா சொல்லி தராங்க. நாங்கள் இல்லாதப்பட்டவங்க, நாங்கள் எங்கேயோ வெயிட்டுமே பிள்ளைங்களை சேர்ப்போம். எங்களுக்கு கவர்மெண்ட் தான் வந்து நல்ல வழி சொல்லணுங்க. நாங்களாம் இல்லாதப்பட்டவங்க, எங்களுக்கு வருமானம் கிடையாது. இப்போ எங்க ஒரு வருமானம் தாங்க, நாங்கள் காய்கறி வியாபாரம் பண்ணுறோம். காய்கறி வியாபாரம் வண்டி வண்டி தள்ளி விற்கிறோம், சரிங்களா? அந்த ஒரு வருமானத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க? நான் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அந்த 1000 ரூபாய் வச்சு என்னங்க பண்ணுவாங்க? நாங்கள் நீங்களே சொல்லுங்கள், அந்த 1000 ரூபாய் என்ன பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு கடைக்கு போனாலும் அந்த 1000 ரூபாய் செலவாகி போகுது. அந்த 1000 ரூபாய் எங்களுக்கு எதுக்குங்க? இதனா கொஞ்சம் நடத்த விடுங்க, இந்த டியூஷனை வந்து நடத்த விடுங்க, எடுத்து நடத்த விடுங்க. அதுதான் நாங்கள் கேட்குறோம், அந்த கோரிக்கை தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வேற எதுவுமே கேட்கலங்க. எங்கள் உழைப்ப வச்சு தான் நாங்கள் துண்டுறோம், உங்கள் உழைப்ப வச்சு நாங்கள் துண்ணலை.
வணக்கம், என் பேர் கவிதா. இங்கே டியூஷன் 3 வருஷமா நடக்குது. திடீர்னு இதை எடுக்கணும்ன்ட்டு முன்னாள் வந்து நோட்டீஸ் ஓட்டிட்டு போனாங்க. மறுநாள் காலையில் 8 மணிலேருந்து டார்ச்சில் எடுக்கணும்னுட்டு. இந்த டியூஷன் நடத்துறதுனால அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதுன்னு தெரியல. காவல் லைனுன்னு சொல்லி இதை எடுக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு ஆள் தான் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இங்க 40 பசங்க படிக்குது. அந்த பசங்க இப்ப இன்னைக்கு இல்லைன்ட்டு டியூஷன் எடுத்துட்டா நாளைக்கு அந்த பிள்ளைங்க வந்து எப்படி படிக்கும் இங்க? இப்ப இதை நீங்க தான் நடத்தணும், கவர்மெண்டே நடத்தணும். எடுக்கணுன்றவங்களே நடத்த வேண்டியதானே. நடத்தியிருந்தா எல்லா பிள்ளைங்களும் படிச்சிருக்கோம்ல. வெளியில 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து எங்களால டியூஷன் படிக்க வைக்க முடியாது. ஏன்னா நாங்க சிங்கிள் பேரண்ட்ஸ். இப்போ ஒரு டபுளா இருக்கிறவங்களாலேயே சம்பாரிச்சு சாப்பிட்ற அளவுக்கு வருமானம் பத்தல. சிங்கிள் பேரண்ட்ஸா இருந்தா எப்படி பத்தும்? எப்படி ஃபீஸ் கட்ட முடியும் அவங்களால? இப்போ எங்களாலேயே கட்ட முடியல. எங்களுக்கு மேல உதவி பண்ண வேண்டியதே கவர்மெண்ட் தான். அந்த கவர்மெண்ட்டை இடிக்கணும்னா அப்ப நாங்க எங்க போனோம்?
பசங்க பிள்ளைங்கெல்லாம் நாளைக்கு வந்தா எந்த இடத்துல உட்காந்து படிப்பாங்க? அவங்க கேக்குறாங்க திருப்பி. அதை பதில் எங்களால சொல்ல முடியல. அதுக்கு பதில் நீங்க சொல்லுங்க. அவங்க நல்லா நடத்துறாங்க. அடுத்த நிமிஷம் பசங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களான்றத கால் பண்ணி கேக்குறாங்க. இப்போ வரலையே, இன்னைக்கு ஏன் பசங்க வரலன்றதை கேக்குறாங்க. பசங்களுக்கு டியூஷன் நடத்துறதை விட எங்க அக்கான்ற உரிமையோட பேசுறாங்க. அந்த சின்ன பிள்ளைங்க 40 பிள்ளைங்க படிக்குதுன்னா பெரிய விஷயம் தானே. அந்த படிப்பை தான் இவரும் ஃப்ரீயா தரேன்னு சொல்றாரு. இது கட்சி மூலியமா அவங்க பண்றதா இருந்தா அந்த படிப்பை தானே இவரும் ஃப்ரீயா தரேன்னு சொல்றாரு.
விஜயே வந்து இதையெல்லாம் அரசியலுக்கு தான் செய்யறாரு அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க.
இல்லையே, அவர் அரசியலுக்கு முன்னாடி அவங்க மன்றம் நடத்தினவங்க அன்னைக்கு ரசிகரா இருந்தவங்க இன்னைக்கு நடத்துனாங்கல்ல. அரசியல் வந்து எத்தனை நாள் ஆகுது? அவர் சொல்லி எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் ஆகல, இன்னும் ஆகல. 6 மாசமோ 3 மாசமோ தான் ஆகுது. ஆனா இது நடந்து 3 வருஷத்துக்கு மேல நடக்குது டியூஷனு.
இது அரசியலுக்காக பண்ணல.
இது அரசியலுக்காக பண்ணல, அவரு அரசியலுக்காக பண்ணல. அவரு அவரோட ரசிகர் நம்ம அண்ணா கோசம் நடந்தா இது நல்லா இருக்கும்னு அவங்களோட ரசிகர் தான் ஷேர் பண்ணி பண்றாங்களே கட்டி அரசியல் கோல பண்றது அவரு பேர் வரணும்ட்டு பண்றது கிடையாது. இதுல கிடையாது.
இங்க ஒரு ரூபா காசு வாங்குறது இல்ல.
40 பிள்ளைங்க வந்து படிக்குதுன்னா அவங்களுக்கு சந்தோஷம். அதுல எங்க தளபதியால இது படிக்குது, இந்த பயிலகம் நடக்குதுன்னா அவங்களுக்கு சந்தோஷம். அந்த 40 பசங்களுக்கும் நம்ம எது டியூஷன்ல உட்காந்து படிச்சோம்னா நம்ம அப்பாவுக்கு ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் கம்மியாகும் அப்படின்றது அவங்களுக்கு சந்தோஷம். இதுல எல்லாருக்குமே சந்தோஷம் தான். கவர்மெண்ட்ல இது எடுக்கணும்ன்றதுனால எல்லாருக்கும் கஷ்டத்தை ஏன் கொடுக்கணும்? இதுல எடுத்து என்ன பண்ண முடியும்? இந்த இடத்துல, இந்த தவுள இடத்துல டியூஷன் ஒரு 40 பசங்க படிக்கிற மாதிரி இருக்கு. இது இருக்கவோ தான் இந்த இடம் சுத்தமாவே இருக்கு. இல்லைன்னா அந்த அளவுக்கு இருக்காது. இந்த இடம்லாம் வேஸ்ட் தான். இதுல இருந்து இந்த மொனை வரையும் நீங்க டர்னிங்ல அந்த கேமராவை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும். இது எடுத்தாலும் இன்னும் நிறைய இதுதான் நடக்குமே கட்டி இது சுத்தம், இந்த சுத்தம் கூட இருக்காது.
என் பேர் வேல்முருகன். நான் வந்து விஜய் ரசிகராக வந்து மன்றத்துலேருந்து மக்கள் இயக்கத்துலேருந்து இப்போ வந்து கட்சியாக வந்து இப்போ பொறுப்பில் இருக்கேன். அக்கா பொண்ணு வந்து இந்த டியூஷன் நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. டியூஷன் நடத்தணும்னு சொல்லும்போது சரி டியூஷன் நடத்தணும்னு சொல்கிறல்லம்மா, தளபதி பயிலகன்ட்டு நடத்துகிறாங்க, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நடத்துங்கம்மா அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கு ஒரு 5 பசங்க 6 பசங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 30-40 பசங்க கிட்ட வர ஆரம்பித்தாங்க. இந்த ஒரு 3 வருஷமாக நல்லா தான் போயின்னு இருந்தது இந்த பயிலகம். திடீர்னு என்னன்னு தெரியல, இந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு வருஷமாக எங்களுக்கு ஒரே பிரச்சனை. இந்த சைடு போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்குது. ரோடு வந்து 3 வருஷமாக பயிலகம் நடத்தும் போதெல்லாம் இந்த ரோடு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. பெரிய ஒரு லாரியே வரும் போவோம். சந்து தான் இது. இந்த சந்து ஓரமாக தான் இருக்குது இந்த பயிலகம். யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தான் இருந்தது. இது வந்து ஒரு எதனால் பண்ணுறாங்கன்னே தெரில. கீழே ட்ரைனேஜ் போகுது, எனக்கு எங்கள் இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இந்த பயலத்தை எடுக்கணுன்றாங்க. இன்னொருத்தர் இந்த ரோடு போகிற போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குதுன்னு இன்னொருத்தர் வந்து இந்த பயலத்தை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இது வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு நாங்கள் நடத்தின்னு இருக்கோம். ரொம்ப வறுமையில் இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரி இலவசமாக நடத்தின்னு இருக்கோம் இந்த பயிலகத்துக்கு. டெய்லியும் பசங்களுக்கு நோட் புக்கு பேனா, இல்லாதவங்களுக்கு நோட் புக்கு பேனா கொடுக்குறோம், பேக் கொடுக்குறோம், டெய்லியும் ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம். பசங்களுக்கு ஃப்ரீயாக டைம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம் டெய்லியும். இப்போ ஒரு 3 வருஷமாக நடத்திருக்கு. இந்த பிரச்சனை வந்து இந்த ஒரு வருஷமாக தான் வருது. அது வந்து கொஞ்சம் நீங்கள் இது இந்த பயிலகத்தை இடிக்காமல் இருந்து இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுக்கிறேன்.
மேலும் வீடியோக்களுக்கான React Tamizha யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.